கண்டிப்பா வந்துட்டு சாச்சனாவை அரவணைக்க வந்துட்டு முத்துக்கு வேலை நிறைய இருக்குது அப்படிங்கிறது நல்லபடியா தெரியுது. ஏன்னா அந்த ப்ரோமோ 2ல பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. என்னடா இவங்க வந்துட்டு ப்ரோமோ 2ல வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு வச்சு செய்யறாங்களே, பொண்ணை வந்துட்டு போன வாரமும் அழுவ விட்டாங்க, இந்த வாரமும் கதற கதற அழுவ விட போறாங்க அப்படிங்கிறது திட்டவட்டமா தெரிஞ்சு போச்சு. ப்ரோமோ 2ல வந்துட்டு சரி எனக்கு இன்னொரு ஐடியா ஒன்று இருக்குது. Vijaysethupathi சார் நான் ஆல்ரெடி சோசியல் மீடியால வந்துட்டு செக் பண்ணிட்டு இருக்காரு, இந்த பிக் பாஸ்ல வந்துட்டு என்னதான் நடக்குது, எப்படிலாம் வந்துட்டு மக்கள் ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது வந்து பண்ணிட்டு எப்படிலாம் வந்துட்டு அந்த சோசியல் மீடியால பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போ வந்துட்டு அதை பத்தியும் அந்த ப்ரோமோ 2ல வந்துருக்குது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த முத்து வந்துட்டு ரொம்ப அரவணைப்பாரு இந்த வாட்டி அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது ஒரு நியூஸ் வந்துட்டு அதையும் வந்துட்டு நான் சொல்றேன். என்னன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு 20 பேர் தான் நம்ம வீடியோ பாக்குறாங்க. அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், இன்னும் மோட்டிவேட்டடா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு டிசர்வ் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா வியூஸே போகாம டிசர்வ் ஆகுதுல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க. இப்போ என்னடா ப்ரோமோ 2ல காமிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா பொண்ணை வச்சு செய் செய்யின்னு செஞ்சு விட்டாங்க. ஏன்னா Vijaysethupathi சார் பொண்ணுல, அதனால நாங்க திட்டுவாங்க, இது நாங்களும் திட்டுவோம், என்னங்க நாங்க திட்டாம என்னங்க பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையா வந்து திட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா போன வாரம் மாதிரி தான் சரி சம்பவம் இருக்குடா இருக்குதுடா சம்பவம், சாச்சனாக்கு சம்பவமாடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தா சாச்சனாக்கு சம்பவம் கிடையாது, அது சேவ்டு. ஓகேங்களா? திட்டுறது எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு இப்ப அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். திட்டும் போதே அப்பாடி நம்ம அப்பா வந்துட்டு சேவ் பண்ணிட்டாரா, இந்த வாரம் வந்துட்டு நம்ம சேவ்டுடா, அடுத்த வாரம் நம்ம சேவ்டுடா அப்படிங்கிற மாதிரி வந்து அதெல்லாம் ஒரு க்ளூ மாதிரி. ஓகேங்களா? அவர் திட்டுறதெல்லாம் வந்துட்டு எல்லா பாயிண்ட் இருக்கும்போது அந்த ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கும் போது வந்துட்டு தெரியுதுல்ல, நம்மளுக்கே தெரியுதுல, ஆமால ஆமா தானே, ஐயோ ஆமா சொல்லிட்டேன், ஆமா அந்த மாதிரிதான் வந்துட்டு எனக்கே வந்துட்டு அப்படியே அதை நினைக்கும் போது ரொம்ப புல்லரிக்குது மக்களே, ரொம்ப புல்லரிக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரோமோ 2ல வந்துட்டு SACHANA வந்து செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. எதனாலன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு கேப்டனுக்கு வந்துட்டு அந்த பூ கொடுத்துருப்பாங்க, பூல வந்துட்டு ஒரு பூவை கட் பண்ணிருப்பாங்க. அதெல்லாம் சுத்தமா அதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு ரீசனு. இதுல வந்துட்டு ஆனந்தி அந்த ஊர்கிழவி இருக்கு பாருங்க, எனக்கு அதான் இப்போ அது சொன்ன உடனே ப்ரோமோ பார்த்த உடனே இந்த ஊர்கிழவி ஞாபகம் தான் வருது. ஊர்கிழவி SACHANA நீ பண்ணது கரெக்ட், SACHANA நீ தான் பண்றது கரெக்ட். ஏன்னா அவர் வந்துட்டு எப்ப பாரு வந்துட்டு என்ன ரீசன் சொன்னாங்க பாத்தீங்கன்னா கேப்டன் வந்துட்டு சரியா வந்துட்டு யாருமே லிசன் பண்ண மாட்டேங்கிறாரு, யார் பேசுறதுமே ஒழுங்கா கேட்க மாட்டேங்கிறாரு, நடுவுல வந்துட்டு பேசிட்டு போது நிப்பாட்டி அவர் பாயிண்ட் சொல்ல ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லி கட் பண்ணாங்க, படக்குன்னு கட் பண்ணாங்க. அடுத்த வாரம் SACHANA கேப்டன், அது வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அடுத்த வாரம் எப்படி இருக்கணும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி வந்துட்டு சொன்னது வந்து பார்க்க முடிச்சுட்டு என்னடா ஆர்ஜே ஆனந்தி வந்துட்டு பயங்கரமா வந்து சப்போர்ட் பேசுறாங்க. இதுல Pavithra உள்ள நுழைஞ்சுக்கிட்டு அந்த Pavithra SACHANA அது வந்துட்டு இப்படியே மிதந்துட்டு போச்சு. என்னடான்னு பார்த்தா டேய் முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கெல்லாம் தோணுச்சு. கண்டிப்பா வந்துட்டு பார்க்கும்போது எனக்கெல்லாம் டேய் என்னடா பண்றீங்க அப்படிங்க, ஊர்க்கிழவிலாம் சேர்ந்துட்டாங்கடா, இனிமே வந்துட்டு BIGG boss ஒழிச்சு விட போறாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த பூ கட் பண்ணது வந்து இந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்லி கட் பண்ணியிருந்தாங்க. அது வந்துட்டு சுத்தமா யாருக்குமே உடன்பாடு இல்லை. அந்த ஒரு ஊர்க்கிழவி 3 பேத்துக்கு மட்டும் தான் உடன்பாடு இருந்துச்சு. காலையிலே ஊர்க்கிழவியை பத்தி நான் போட்டிருந்தேன், அந்த மாதிரிதான் ஊர்க்கிழவி மட்டும்தான் உடன்பாடு இருந்துச்சு. அது வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அது ஒரு ரீசனே கிடையாது, யாரையும் பேச விட மாட்டேங்கிறாரு பேச விட. பட் அதுல வந்து நான் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு அதான் நம்ம யாருன்னா கேப்டன் Deepak வந்துட்டு கண்டிப்பா எல்லாத்தையும் பேசதான் விட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அது அவர் வந்து கேப்டன்சி பர்ஃபெக்டா பண்ண கேப்டன்சின்னு பாத்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து Deepak தான் பர்ஃபெக்டா பண்ணாரு. எந்த யாரையுமே தூங்க விடாம எல்லாமே சூப்பரா வந்து எல்லா ஒரு சண்டை எல்லாம் வந்து தீர்வா இருக்கட்டும் அதெல்லாம் வந்து பயங்கரமா பண்ணி கொடுத்தாரு. மேபி வந்து எனக்கு அந்த மஞ்சரி மேட்டர் தான் வந்துட்டு அது கொஞ்சம் டிசர்வா இருக்கு, அது என்னன்னு தெரியல. அதை பத்தி உங்களுக்கு வந்துட்டு ஒப்பீனியன் இருக்கும்ல, அந்த அவங்க வந்துட்டு தப்பா பண்ணாங்க, அவங்க வந்துட்டு கேப்டனா இருந்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உங்க ஒப்பீனியன் இருக்கும், அதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ஒரு இதனால மட்டும்தான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு இதுல வந்துட்டு Deepak எப்படி பண்ணாரு அப்படிங்கிறது எனக்கு எக்ஸாக்டா வந்து அது ஒரு கணிக்கவே முடியல, சுத்தமா என்னால முடியல. அண்ட் இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு ப்ரோமோ 2 வந்து பூ கட் பண்ணதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து Vijaysethupathi சார் கேட்கிறாரு. அதுக்கு வந்து இது மாதிரி வந்து அவங்க பேச விட மாட்டேங்க, கிட்டத்தட்ட ஒரு காரணம் தான் அங்க சொன்னாங்க. அந்த ஸ்டேஜ்ல வந்து ஒரே காரணம் தான் சொன்னாங்க. இப்போ வந்துட்டு ஒரு காரணம் சொல்றாங்களா, அடி உழுதா அடுத்த காரணம், அடி உழுதா அடுத்த காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பல காரணங்கள் வந்துட்டு போயிட்டே இருக்குது. இந்த காரணத்துல நீ அங்கேயே சொல்லியிருந்தா ஓரளவுக்கு ஒரு ரெண்டு காரணமாச்சும் ஒத்து போயிருந்தீங்கன்னா இல்ல ஹவுஸ்மேட் வந்துட்டு சேர்ந்து வந்துட்டு ஆட் பண்ணுங்க SACHANA அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அதை வந்து அங்க சொல்லவே இல்லை. ஏன்னா ஒரே ஒரு இதுதான், யாரையும் பேச விட மாட்டேங்கிறாரு இவர் வந்து, இவர் பாயிண்ட் வந்து மட்டும்தான் சொல்லி அப்படியே பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு லிசன் ஹில் வந்துட்டு இல்ல, லிசன் அந்த ஒரு அமைதியா யாரையும் பேச விடாம அந்த மாதிரிதான் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு SACHANA சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, Deepak ஒரு சைட்ல வந்துட்டு இன்னொரு மேட்ரு ஒன்று லீக் அதுல வந்து வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, சாப்பாடு வந்துட்டு சாப்பிட்டவங்க வந்துட்டு தட்டை கழுவணும், சாப்பிட்டவங்க வந்துட்டு அந்த மாதிரி தான் பண்ணணும். அவங்க வந்துட்டு அது ஒரு அவங்க ஒரு ப்ரொஜெக்ஷன் ஓகேங்களா, அது வந்துட்டு அவங்களோட ஒரு இது. ஏன்னா அடுத்தவங்க வந்துட்டு கழுவக்கூடாது அப்படிங்கிறது அவங்க நினைப்பு. ஆனா இது வந்துட்டு என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு அந்த கிண்ணத்தை வச்சுட்டு போறது, கழுவாம கழுவாம அங்கே அங்கே கிளாஸா இருக்கட்டும், டீ குடிச்ச கிளாஸா இருக்கட்டும், அந்த ஒரு கிண்ணமா இருக்கட்டும், பவுலா இருக்கட்டும், தட்டா இருக்கட்டும், அதெல்லாம் அங்கே எங்கே வச்சுட்டு சார்ஜன் வந்துட்டு இது எங்க இருந்துச்சு, இது எங்க இருந்துச்சு, அது எங்க இருந்துச்சு, இது யார் வச்சா, அது யார் வச்சா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு இது வந்துச்சு. அதை வந்துட்டு யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை வந்துட்டு யாருமே வந்துட்டு இது ஒரு இதா இருக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப சாப்பிட்ட தட்டு அவங்க கழுவணும்னு நினைக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து Deepak வந்து அந்த ஒரு பாயிண்ட் வந்துட்டு எடுத்து விடுற மாதிரி எனக்கு தோணுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு கேப்டன் வந்துட்டு தப்பு வந்துட்டு நடக்காம பாத்துக்கிட்டது தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vijaysethupathi சார் வந்து SACHANA வந்து கேட்கிறாரு. இப்ப கேப்டன் வந்துட்டு தப்பு நடக்கிறது வந்துட்டு இது வந்து மாதிரி வந்துட்டு பண்ணக்கூடாது, அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்றது வந்து தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. ஸோ கேப்டனுக்கு வந்து குசி ஏறி இருக்கும். டேய் என்ன யாரா வச்சு செஞ்சீங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு கேப்டன் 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கிளி கிளின்னு கிழிச்சிங்களே. மஞ்சரியெல்லாம் வந்துட்டு நான் தாண்டா டேய் நான் இப்ப தீபகா தாண்டா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவெல்லாம் இறங்கியிருந்தாப்ல. வேற மாதிரி இருந்துச்சு. அவர் இறங்கும் போதெல்லாம் வந்து செம்மையா தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ ஒரு SACHANA ஒரு மேட்டர் சொல்றாங்க. என்ன மேட்டர்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஹவுஸ்மேட் எல்லாருமே Deepak வந்து கேப்டனா இருந்தனால வந்துட்டு ப்ரெஷரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ரெஷரா இருந்தது வேர்டு வந்துட்டு யார் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, அடிக்கடி வந்துட்டு யார் யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஊர் கேள்வியான ஒரு Pavithra தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. யார் யார் பேசிட்டு இருந்தாங்கன்னா ஊர் கேள்வி Pavithra, ஊர் கேள்வி ஆனந்தி அண்ட் SACHANA 3 பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. இது வந்து இவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி அவங்க வந்து ஒரு கண்ட்ரோலா இருக்குன்னு நினைக்கிறாங்க, ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, எதையும் வந்துட்டு தொடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கோடு போனதுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம ஒரு ஃப்ரீயா இருக்கலாம்னு பார்த்தா அவங்க வந்து அது ஃப்ரிட்ஜை திறக்கக்கூடாது, கிச்சன் பக்கத்து போகக்கூடாது, கிச்சனை தொடக்கூடாது, அதை தொடக்கூடாது, இதை தொடக்கூடாது, கிராசரியை தொடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பல ரூல்ஸ் போட்டாங்க. ரொம்ப ஒரு ப்ரெஷரா வந்துட்டு நம்மளுக்கு இருந்துச்சு. நம்ம என்னடா ஒரு ஜெயில இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Pavithra சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு கேப்டன் வந்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா, இதெல்லாம் வந்துட்டு தொட்டா வந்து தப்பாவும் கிராசரி குறையும், அங்க ஒருத்தங்க எடுப்ப அந்த மாதிரி ஒரு இதனால மட்டும்தான் அவங்க வந்துட்டு சொன்னாங்க.
அப்படிங்கிற மாதிரி வந்து நெத்தி அடி வந்துட்டு தலைவர் வந்துட்டு Vijaysethupathi சார் போட்டாரு. எனக்கு தெரிஞ்சு இது இந்த ஒரு இதுக்கு வந்துட்டு சூப்பரான ஒண்ணுதான், கரெக்டான ஒண்ணுதான். காரணத்துக்காக வெட்டியது சரியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேக்குறாங்க. பாப்பா என்ன பண்ணும், முத்து அண்ணனை கூப்பிடுங்க, முத்து அண்ணனை கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அழுவ ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இதுதான் வந்துட்டு பயங்கரமான ஒரு விஷயம். முத்து அண்ணா வந்துட்டு இந்த வாட்டி வந்துட்டு மாட்டிக்கிட்டாப்ல. என்னமா என்னையே கூப்பிட்டு இருக்க, Jackqulin இருக்காங்க, Sachana இருக்கு, Jackqulin இருக்காங்க, Tharshika இருக்காங்க, Pavithra இருக்காங்க, Ranjith இருக்காரு, உங்களை கூப்பிடாம ஏமா என்ன கூப்பிடுற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவருக்கே மைண்ட் தாட்ல ஒண்ணு வந்திருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பூவை வெட்டிட்டு அவங்க பாட்டா எந்திரிச்சு கிளம்பி போயிருவாங்க. அந்த ஒரு லிவிங் ஏரியாவை மதிக்கவே மாட்டாங்க Sachana. அந்த பூவை வெட்டிட்டு அவங்க பாட்டுக்கா போவும் வந்துட்டு எல்லாருமே அவங்க என்ன அவங்க கேட்காம போறாங்க, அப்ப நாங்களும் போகட்டுங்களா, எங்களுக்கு தானே அர்ஜென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யாரு கேட்டான்னு பாத்தீங்கன்னா அருண் வந்துட்டு கேட்டாருன்னு நினைக்கிறேன். இது மாதிரி எங்களுக்கு தானே அர்ஜென்ட், நாங்க போலாம்ல, ஏங்க எங்களை மட்டும் இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்போதைக்கு ஒரு சண்டை வருது. அவங்க வந்துட்டு ஒரு கேட்டு கேள்வி கேட்காம கூட வந்துட்டு போறாங்க, எனக்கு ரெஸ்ட் வருது அப்படிங்கிறனால பூ கட் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கா போறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படிதான் போனாங்க. அது வந்துட்டு போனது தப்பா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போனது கரெக்டா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நீ கேட்காம வந்தில உள்ள வந்தில கேட்காம மறுபடியும் வந்து அவங்க பாட்டுக்கு அப்படியே ஏதோ சாப்பிட்டுட்டே வந்துட்டு ஏதோ வந்தாங்க, கேட்காம இதுக்கு உள்ள வந்து உட்காந்து அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு வந்து அப்படிங்கிற மாதிரி வந்து நத்தி அடி வந்துட்டு நெத்தி அடி தான் செம்மையா வந்துட்டு போட்டிருந்தாங்க. இது வந்துட்டு ஏன் Sachana இப்படி பண்ற, ஒண்ணு நான் எப்படி கேக்குறாரு அப்படி நம்ம தலைவர் வந்துட்டு கேக்குறாரு, ஏன் Sachana இப்படி பண்ற, நான் வந்துட்டு உன்னை எங்க வச்சிருக்கேன், டாப் 5ல உன்னை கொண்டு போறதுக்கு வச்சிருக்கேன், நீ வந்துட்டு இப்படிலாம் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு அப்படியே மூச்சு முட்டா ஒரு மூச்சு வந்துட்டு கேட்டாரு பாருங்க. ஏதாவது யோசிச்சு பண்ணுங்க, யோசி ஏன்னா யோசிக்குன்னா எதா இருந்தாலும் வந்துட்டு யோசிச்சு பண்ணு, தப்பா பண்ணி மாட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தலைவர் வந்துட்டு அந்த ப்ரோமோல வந்துட்டு லாஸ்டா சொல்லி முடிச்சாரு. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு என்னடா டேய் எல்லாம் வந்துட்டு உங்க பிளான் எல்லாம் தெரியும்டா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இப்போ வந்துட்டு நான் என்ன சொல்றேன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன், Vijaysethupathi சார் வந்துட்டு சோசியல் மீடியால எல்லாத்தையுமே வந்துட்டு கவர் பண்ணி பாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு விஷயம் வந்துட்டு பிக் பாஸ்ல வந்துட்டு ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆச்சுன்னா அது வந்துட்டு ஃபுல்லா வந்துட்டு அதை வந்து கவர் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சோசியல் மீடியா ஃபுல்லா கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஏன் சொல்லியிருந்தேன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஒரு Sachana மேட்டர் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இவங்க பிள்ளை அந்த ஒரு படத்துல நடிச்சனால அவங்க சேவ்டு பண்ணிட்டு போறாங்க, சேவ்டு பண்ணிட்டு போறாங்க, சேவ்டு பண்ணிட்டு போறாங்க அப்படிங்கறனால Sachana பிள்ளைகள் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. அதனால தலைவனுக்கு வந்து கில்ட் ஆயிடுச்சு, ஐயோ நம்மள வந்துட்டு சொல்றாங்க, நம்மள வந்து அடுத்த வருஷம் வந்து தூக்கி விட்றாங்களே, அதுக்கப்புறம் வந்து 50 கோடி கிடைக்காது அப்படிங்கறனால வந்து தலைவனுக்கு வந்து கில்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து ஒரு 3 வாரமா பாருங்களேன் Sachana வந்து செய் செய் செஞ்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த Sachana செய்யறதை விட பல மேட்டர்கள் எல்லாம் இருக்குது. ஏன்னா பிரியாணி மேட்டர்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்துட்டு பேசியிருந்திருக்கலாம். இது வந்துட்டு செஞ்சது வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் தலைவர் வந்துட்டு இருந்திருக்காரு அப்படிங்கிறது நல்ல. அவரே வந்துட்டு நான் இப்ப வந்துட்டு நான் சொல்றது பொய்யா இருக்கலாம், அவரே வந்துட்டு அவர் வாயால சொல்லியிருக்காரு, சௌந்தர்யா வந்துட்டு இது மாதிரி என்ன திட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சௌந்தர்யாவை கார்னர் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு உன் ஃபேன்ஸ் என்ன கதறாங்க ஒண்ணு. நெக்ஸ்ட் வந்துட்டு யாரையும் பேச விட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க அப்படிங்கிறது 2. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னொரு மேட்டர் நம்ம சொல்லியிருந்தாங்களே, நான் வேற ஏதோ சொல்லியிருந்தாங்க, அது சரியா எக்ஸாக்டா ஞாபகம் இல்ல. அந்த மாதிரிலாம் வந்துட்டு நிறைய இது வந்துட்டு சோசியல் மீடியால இப்படி பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியுது அவருக்கு. அதனால மேபி வந்துட்டு இந்த ஒரு Sachana மேட்டர் வரவும் கண்டிப்பா வந்துட்டு இந்த வந்துட்டு Sachana மேட்டர் வந்து நம்ம எப்படி ஒரு முத்துக்குமார் வந்துட்டு ஒரு பிளான் போட்டாரோ, மஞ்சரி வந்துட்டு திட்டினாதான் அவங்க மஞ்சரி நாமினே ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாதான் வந்துட்டு நம்ம அந்த ஃப்ரெண்ட் ஜோன்ல இருந்து இல்ல அப்படிங்கிறது ஹவுஸ்மேட்டுக்கு தெரியும் நினைச்சாரோ, அது மாதிரிதான் சாச்சனாவை திட்டினாதான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஃப்ரெண்ட் அப்படியே எப்படி சொல்றது அந்த ஒரு மக்கள் மனசுல நான் கவருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆக்டர் Vijaysethupathi நினைச்சிருக்காரு. பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் என்னடா மேட்டர் வருது அப்படிங்கிறது, என்னதான் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.